லூக்காக்கு எழுதின நிருபம் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. லூக்காக்கு எழுதின நிருபத்தின் நாம் அடிக்கடியாய் பார்த்து சந்தித்த ஒரு வசனத்துக்கு நேராய் தான் உங்களை நடத்த போகின்றேன். ஆனால் இந்த மாதத்திலே கர்த்தர் வாக்காய் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்றாவது அதிகாரத்தின் முப்பத்தி ஏழாவது வசனம் சொல்கிறது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, இந்த மாதத்துல அவரால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. உன் வாழ்க்கையில வந்து உனக்கு சகல நன்மைகளையும் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. மனுஷனால கூடாதது எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. கர்த்தர் வாக்கு கூட வாசிங்கம்மா பார்க்கலாம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மரியாள் தகைச்சு போய் நிக்கிறாங்க. அங்க வந்து யார் சொல்லுது? பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தூதன் சொல்லுகிறான், கிருபை பெற்றவளே நீ வாழ்க, கர்த்தர் உன் மேல கிருபை வச்சிருக்கிறாரு, அந்த கிருபையினால ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறாரு. இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காத சில நன்மைகளை உனக்கு கொடுத்து பல பேர் முன்பாக உன் தலையை உயர்த்த போகின்ற தேவன் சொல்லுகிறார், மனுஷனால் இது கூடாதுதான், ஆனா தேவனாலே எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. நீங்க யோவானுக்கு எழுதின நிருபத்துல இரண்டாவது அதிகாரத்துல ஆறாவது வசனம் போய் வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அங்க கானானூர் கல்யாணத்துக்கு கர்த்தர் போறாரு. அங்க குறைவு வந்துடுச்சு. அங்க நடக்கின்ற காரியத்தை பாருங்க, எல்லாம் மரியாள் முதல் கொண்டு எல்லாருமே அங்க இங்க பாக்குறாங்க. கர்த்தர் ஒருவரால மட்டும்தான் அந்த பிரச்சனையை மாற்றக்கூடும் என்பதை மரியாள் அறிந்த போது கர்த்தரிடத்துல போறாங்க. ஆண்டவரே குறைவு வந்துச்சு ஆண்டவரே. இந்த நான்காவது மாதத்திலே கடந்து வந்திருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் சொல்லுகிறார், மனுஷனால் கூடாத காரியங்கள் இந்த மாதத்திலே தேவனால் எல்லாம் கூடும். அல்லேலூயா. அங்கே திராட்சை ரசத்தை குறைவை நிறைவாக்க தேவனால் மட்டும்தான் கூடும். அல்லேலூயா. மத்த யாராலையும் இதை செய்ய முடியல. அங்க அப்போஸ்தலர்கள் இருந்தாங்க, மற்ற எல்லாம் உறவினர்கள் இருந்தாங்க, கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க, கல்யாண மாப்பிள்ளை யாராலையும் செய்ய முடியல பிரதர். ஒருவரால செய்ய முடிந்தது. அந்த தேவன் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதத்துல கடந்து வந்திருக்கிறார். சொல்றாரு, இந்த மாதத்துல உன் குறைவுகளை நிறைவாக்க தேவனாலே கூடும். விசுவாசிக்கிற பிள்ளைங்க பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லு, தேவனால நிச்சயம் கூடும். அல்லேலூயா. அங்க வேதம் சொல்லுகிறது, தேவனால் கூடாத காரியம் ஒண்ணும் இல்ல. தூதனே வந்து இந்த மாசம் சொல்லிட்டாரு, இந்த மாதத்துல உன் வாழ்க்கையில என்னென்ன நோக்க தேவைகளோடு கூட வந்திருப்பாயோ, என்ன குறைவை நினைச்சு இங்க வந்திருக்கிறியோ, ஆண்டவர் சொல்றாருப்பா, மனுஷனால கூடாதது தேவனால எல்லாம் கூடும். அல்லேலூயா. உன் வியாதியை மாற்ற தேவனால கூடும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அங்க நீங்க யோவானுக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரத்துல போய் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் தெரியும், முப்பத்தெட்டு வருஷமா வியாதி வியாதியோடு கூட படுத்துன்னு இருக்கிறான். அந்த மனுஷனை தேடி போயிட்டு அவன் மத்த எல்லாரையும் பாக்குறான், உலகத்தை பாக்குறான், உறவை பாக்குறான், சொந்தக்காரரை பாக்குறான், தெரிஞ்சவங்களை பாக்குறான். ஆனா கர்த்தரோ அவனை பார்த்தாரு.
இந்த மாதத்துல கர்த்தர் சொல்றே, நான் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன், உன்னுடைய காரியத்தை மாத்த போறேன், உன் குறைவுகளை மாற்றினது போல நிறைவை உண்டாக்கத்தக்கதாக உனக்குள்ளே உனக்கு எதிராய் எதிர்த்து நிற்கிற உன் வியாதியையும் நான் மாத்த போறேன். அல்லேலூயா. இது மனுஷனால கூடாதது.